வணக்கம் மக்களே, நான் உங்கள் கார்த்திக். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற Namma Palani. இன்னைக்கு நாம் வந்து ஃபேமிலியோட எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டுருக்குறோங்க. வருஷம் வருஷம் ஒரு தடவை போயிடும், மேக்ஸிமம் 2 டைம்ஸு போகிறது. இந்த வருஷம் வந்து இன்னும் போகலை, சரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஃபேமிலியோட எல்லோரும் கிளம்பிட்டோம். என்னோட குலதெய்வம் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளகோயில் இருக்க நாட்ராயன் கோயில் தான். ஸோ நம்ம விளாக்ஸ் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நாட்ராயன் நாச்சிமுத்தாயன் கோயில் தான் வந்து நம்மளோட குலதெய்வம். இன்றைக்கி வந்து இந்த பொங்கல் லீவ் அப்படியே சேர்ந்து வந்தனால இன்னொரு நாள் பேலன்ஸ் இருந்தது. சரி இன்றைக்கி குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கார் வாங்கினதுக்கு போய் குலதெய்வம் கோயிலில் ஒரு பூஜை போடணும். ஸோ அதுக்காக தான் முக்கியமாக பிளான் பண்ணி இப்போது போகிறதுங்க. அதனால தான் நம்ம கார் வாங்கின விளாக்கே நம்ம இப்போ வரைக்கும் போடாமல் இருந்தோம். அதை வந்து முதல்ல போயிட்டு குலதெய்வம் கோயிலில் பூஜையை போட்டு அதுக்கப்புறம் நம்ம அதெல்லாம் வந்து சொல்லிக்கலாம் அப்படின்றத வந்து விட்டாச்சு. நாம் வந்து காலையில் ஒரு 9 o'clock பழனியில் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். நானும் என் ஒய்ஃபு, கவினு, அம்மா 4 பேருமே கிளம்பிட்டேங்க. கிளம்பும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மத்தியானம் சாப்பாடு அதை வந்து செஞ்சே எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஏன்னா நம்ம அந்த குலதெய்வம் கோயிலுக்கு வரும்போது எப்பவுமே அந்த மாதிரி சாப்பாடு எடுத்துகிட்டு வர்றது நம்மளுடைய வழக்கம். அதுமாதிரி நான் வந்த ரூட் வந்து தாராபுரம் வந்து மூலனூர் வந்து மூலனூர்லேருந்து வெள்ளக்கோயில் வந்து வந்தேங்க. மூலனூருக்கு முன்னாடியே கரையூர்லேருந்து லெஃப்டில் கட் பண்ணி ஷார்ட்கட்டில் பூந்து வரலாம். ஒரு 10 கிலோமீட்டர் கம்மியாக. ஆனால் அது ஸ்பீடு பிரேக்கு நிறைய இருக்கும். 2 வீலர்னால் கொஞ்சம் வந்துடலாம். காரில் நம்ம அதில் வர்றதுக்கு மூலனூர் வந்து வந்துட்டோம்னா ரோடு நீட்டாக இருக்கும், ஸ்ட்ரைட்டாகவும் இருக்கும். கரையூர் வழியாக வந்து ஏகப்பட்ட பெண்டு வேறு இருக்கும். ஸோ அதனால் அப்படியே நேராக மூலனூர் வந்தே வந்துட்டேன். நீங்களும் காரில் வர்ற மாதிரி இருந்தால் அந்த ஒரு 10 கிலோமீட்டர் பார்க்காம நீங்கள் மூலனூர் வந்தே வந்துடலாம். உங்களுக்கு டிரைவிங்க்கும் சரி, டைம் வந்து உண்மையிலேயே மூலனூர் வந்து வர்றது சேவ் ஆகும். நாம் இப்போ வெள்ளை கோயில் தாண்டி இப்போ நாட்ராயன் கோயில் அந்த பிரிவுலேருந்து உள்ளே போயிட்டுருக்குறோம். வந்தாச்சுங்க, கோயிலை பார்த்தாச்சு. நாங்கள் என் தாத்தா காலத்துலெல்லாம் நானும் எங்கள் தாத்தா வந்த அந்த பீரியடில் வந்து அப்போ இவ்வளவு போக்குவரத்து வசதியெல்லாம் இல்லை. அங்கே வெள்ளை கோயிலில் இறங்கி அங்கே ஒரு டவுன் பஸ் ஒன்று இருக்கும். அங்கே அதில் வந்து விட்டாங்கன்னா இந்த இடத்துல இருந்து நடந்தே வரணும் பிரிவுலேருந்து உள்ளுக்குள்ளே. சில நேரங்களில் அவர் எங்கள் தாத்தா சொல்லுவார், வெள்ளை கோயிலிருந்தே நாங்கள் வந்து நாட்ராயன் கோயிலுக்கெல்லாம் நடந்துதாப்பா போவோம் அப்படிம்பாரு. ஸோ என்னை வந்து ஒரு 4-5 தடவை எங்கள் தாத்தாவும் பாட்டி என்னை மட்டும் கூட்டிகிட்டு வருவாங்க. இப்போல்லாம் வந்து நம்ம பசங்களை அப்பா அம்மா கூட்டிகிட்டு போகிறதே பெரிய விஷயமா இருக்குது. இப்போ எங்கள் தாத்தாலாம் வந்து வருஷத்துக்கு 3 தடவை 4 தடவை எல்லாம் வருவார். நிறைய சொல்லுவார். அப்போல்லாம் ஒன்றுமே இருக்காதுங்க, இங்கே கட்டடங்களே இருக்காது, வெறும் ஒரு கூரை தான் இருக்குது. நல்லா ஞாபகம் இருக்குது. அதே மாதிரி இது ஒரு ஆற்றுப்படுகு மாதிரி அங்கங்கே பாறையெல்லாம் கூட நான் பார்த்துருக்குறேன். அதெல்லாமே மறைஞ்சு வச்சு மண்டபம் கட்டிட்டாங்க.
இப்போ நாமளும் வந்து சேர்ந்துட்டோங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரத்தில் வந்துட்டோம். நான் மெல்ல ஒரு நார்மல் ஸ்பீடில் தான் வருவேன், ஒரு 70-80 அவ்வளோ தான் வருவேன். 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு வந்து பார்த்தேன். ஆனால் இன்றைக்கி நல்ல கூட்டம். நான் இன்றைக்கி கூட்டம் இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். ஆனால் சரியான கூட்டம். புதன்கிழமை பொங்கல் லீவு, அது இல்லாமல் புதன்கிழமை நம்ம ஆளு வந்து நிறையா நான்வெஜ் சாப்பிட்றவங்க இருப்பாங்க. ஸோ இன்றைக்கி கெடா வெட்டுக்குமே வந்து ஏகப்பட்ட குரூப் வந்திருந்தாங்க. ஒரு 4-5 கெடா பக்கம் வந்திருந்ததுங்க. நாம் எப்போவுமே வந்தோடனே போய் இந்த தேங்காய் வளைச்சிட்டு 3 சாமிக்குமே நாம் வந்து தேங்காய் வளை எல்லாமே முதல் நாளே போய் பர்ச்சேஸ் பண்ணிடுவோம். என் ஒய்ஃப் வந்து அதெல்லாம் பொறுப்பாக முதல் நாளே போயிட்டு என்னென்ன வேணும், மாலை எத்தனை சாமிக்கு, எத்தனை தேங்காய், அது எல்லா ஜாமானும் வாங்கி நீட்டாக எல்லாம் வாங்கி வச்சுருவாங்க மறக்காமல். அதே மாதிரி இங்கே ஒரு தட்டு ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி ஒவ்வொரு சாமிகிட்டையும் போகிறதுக்கு முன்னாடி அவங்க வந்து அந்த விளக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் பருத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு தேங்காயை உடச்சிட்டு போய் முதல்ல நாம் வந்து மகாமுனியை வந்து சாமி கும்பிட்டுருவோம். எங்கள் அம்மா முதல்ல இந்த இடத்துல எல்லாம் குதிரை இருக்கும்டா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட அவங்க காலத்து கதையெல்லாம் சொல்லிட்டு வருவாங்க. பொதுவாகவே இந்த குலதெய்வம் கோயிலுக்கு நாம் வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. வருஷத்தில் ஒரு தடவை கம்பல்சரி வந்துடணும். நீங்கள் எங்கே இருந்தாலும், என்ன சோழியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு நேரமின்மையாக இருந்தாலும் சரி, கம்பல்சரி நம்ம வந்து இந்த குலதெய்வம் கோயிலுக்கு வந்தே ஆகணும். இது வந்து எங்கள் தாத்தா வந்து எனக்கு அடிக்கடி சொன்னது. எங்கள் அப்பாவும் வந்து மினிமம் 2 டைம்ஸ் வந்துடுவார், மேக்ஸிமம் 3-4 டைம்ஸ் வந்துடுவாங்க. அதேமாதிரி முதல்ல கூட்டு குடும்பமாக நாங்கள் இருந்த காலத்தில் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, 15 இல்லை ஒரு 18-19 வருஷமே இருக்கும். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 4 தடவை குலதெய்வம் கோயிலுக்கு வர்ற ப்ரோக்ராம் நடக்கும். என்னென்னா, ஏன்னா அந்த குளத்துலேருந்து பார்த்தீங்கன்னா சுற்றிலும் நம்ம சொந்த பந்தங்க தான். வருஷத்தில் ஒரு 2 கிடா வெட்டு இருக்கு. அப்புறம் 2 பேர் ஏதோ ஒரு அபிஷேகம் பூஜை வேண்டுதல் ஏதாவது ஒன்றுன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவான். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் அப்போ 407 டெம்போ வச்சுருந்தார் எங்கள் அப்பா, வாடகைக்கு ஓட்டுவாருங்க. அப்போது அதில் பின்னாடி கூண்டு ஒன்று வச்சுருப்போம், இந்த மாதிரி ஆளுகளை ஏற்றிட்டு போகிறதுன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த கூண்டை கட்டி மேலே தார்ப்பாய் விரித்து கீழே வைக்க போகிற அந்த 407 போட்டு அது மேலே ஒரு ஜமக்காலத்தை விரித்து சும்மா ஒரு 25-30 டிக்கெட் எல்லாம் ஏறி உள்ளே உட்காந்து கிடா வெட்டுனா ஆட்டுக்குட்டி அது இது தண்ணி கூட எல்லாத்தையும் தூக்கி உள்ளே போட்டு நேராக நைட்டே வந்துடுறது. இப்போல்லாம் தான் கிடா வெட்டுனா காலையில் தான் வர்றாங்க. ஆனால் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 25-30 டிக்கெட்டெல்லாம் நைட்டே கிளம்பி வந்து, இப்போல்லாம் மண்டபம் கிண்டபம் டாய்லெட்டு ஒன்றுமே இல்லைங்க, ஒரு வசதி இருக்காது. ஆனால் வந்து அவ்வளவு விமரிசையாக எல்லாம் இருக்கிற வசதிகளை வச்சு அவ்வளோ பிரமாதமாக செய்வோம். அந்த கிணத்துல தான் தண்ணியை சேர்ந்து எல்லாமே பண்ணுவோம். அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இப்போல்லாம் அந்த அளவுக்கு வந்து வர முடியறதில்ல. சொந்த பந்தங்கள்லாம் அப்படியே விட்டு போச்சு. இருந்தாலும் அந்த குலதெய்வம் கோயிலுக்கு நம்ம வருஷா வருஷம் போகிறதுங்கிறத நான் எப்பவுமே அதை நிறைவேற்றிடுறது. இப்போ நம்ம வந்து நாட்ராய நாச்சிமுத்தையன் கோயிலுக்கு உள்ளே வந்துட்டேங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெளிப்புற வெளிநடை அதெல்லாம் எதுவும் இருக்காது. நேராக நாட்ராய நாச்சிமுத்தையன் தான். எல்லாம் பிரமாதமாக எல்லாம் கட்டிட்டாங்க. ஒரு அட்டகாசமான கோயிலாக மாறி போச்சு. நடுவில் ஒரு 4-5 வருஷம் வரலின்னா அடையாளமே தெரியாது. அவ்வளோ சூப்பராக எல்லா வசதியும் கொண்டு வந்துட்டாங்க. அதனால் கெடா வெட்டு அபிஷேகம் எதுக்கு வந்தீங்கனாலும் இப்போல்லாம் வந்து அத்தனை ஃபெசிலிட்டிஸும் கொண்டு வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வந்து நம்ம கோயிலுக்குள்ளே பூஜை பண்ணிவிட்டு உட்காந்து வெகு நேரம் அப்படியே நம்ம அப்படியே மன நிம்மதியோடு போகலாம். நீங்கள் இந்த குலதெய்வம் கோயிலுக்கு வழிபாட்டுக்கு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கிறீங்களோ இல்லையோ, உங்கள் குலத்தில் உங்கள் சமூகத்தில் இருக்கிற உங்களுடைய முன்னோர்கள் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அடே நம்மளை பார்க்க வந்துட்டானே, அடே நம்மளை தேடி வந்திருக்கிறானப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷப்படுவாங்களாம். ஸோ இதெல்லாம் வந்து எங்கள் குடும்பத்தில் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி இங்கே வந்து சாமி கும்பிட்டு அந்த திருநூறை வந்து அங்கேயே டப்பாலெல்லாம் கொட்டாமல் ஒரு சீட்டில் போட்டு அந்த மகாமுனி நீங்கள் நாட்ராய நாச்சிமுத்தையங்கிட்ட வாங்குற திருநூறு, அதே மாதிரி கருப்பணசாமி கோயிலில் வாங்குற திருநூறு மூணையுமே நீங்கள் கொண்டு போய் உங்கள் சாமி ரூமில் வந்து வீட்டில் இருக்கிற சாமி ரூமில் அந்த திருநூறு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு ரெகுலராகவே நம்ம அந்த திருநூறோடு அதை பூசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சில பேரெல்லாம் சொல்லுவாங்க, எங்களுக்கு என்ன குலதெய்வம்னே தெரியாதுங்க அப்படின்னு. அப்படி இருக்கிறவங்க ஒரு சில ஜோசியர்கள் இருக்காங்க. ஒரு சில ஜோசியர்கள் நல்லா பார்க்குறவங்க, அவங்கக்கிட்ட போனீங்கன்னா உங்கள் குலதெய்வம் எது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி அக்யூரேட்டாக சொல்லிடுவாங்க. மறக்காமல் வருடா வருடம் நீங்கள் அந்த குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எனக்கு தெரிஞ்சு இது வந்து என்னுடைய 8வது தலைமுறையாக நான் எனக்கு தெரிய நான் வந்து இங்கே நாட்டுற நாச்சிமுத்தையன் கோயிலுக்கு நான் வந்துக்கிட்டு இருக்கேங்க. தாத்தாவோட தாத்தா எங்கள் தாத்தாவை கூட்டிகிட்டு போன கதையை வந்து அவர் எனக்கு சொல்லியிருக்கார். அந்த இதில் நான் என்னுடைய தலைமுறையை வந்து நான் சொல்கிறேன். அதுக்கு நடுவில் வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு சமூகத்துக்கு இருக்கிற அந்த குலதெய்வப்படி எங்களுக்கு வந்து வேற குலதெய்வம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த குழப்பங்கள் எல்லா பக்கமும் இருக்கிறது தான். இருந்தாலும் இந்த பிள்ளன் குலம் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய சொல்லுவாங்க. இங்கே நாட்ராய் நாச்சிமுத்தையன் கோயில் அப்படிங்கிறது வந்து ஒரு 6-7 சமூகத்துக்கு குலதெய்வமாக இருந்துகிட்டு இருக்கிறாங்க. நல்ல சக்தி வாய்ந்த ஒரு கோயில். நான் 25-30 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் அமாவாசை சமயத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 40-50 பேயை உட்கார வச்சு விடிய விடிய ஓட்டுவாங்க. அவ்வளோ பிரமிப்பாக இருக்கும். உடம்பெல்லாம் புல்லரிச்சு போயிடும். சாட்டவாரில் அட்டி அட்டி வெளுக்கிறதெல்லாம் நான் பார்த்துருக்குறேங்க. பேய்களுக்கு அடி விழுகிறதெல்லாம் பார்த்துருக்கேன். அவ்வளோ பயங்கரமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு. இன்னும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் சொந்த பந்தங்களோடு வரும்போது இப்படி அதில் வந்து சாமி கும்பிட்றப்போ இங்கே நாச்சிமுத்தையங்கிட்ட கும்பிடும்போது சாமி வரும், அருள் வந்து வாக்கு சொல்லும். ஸோ அந்த மாதிரி எல்லாம் இப்போ யாருக்கு நான் வந்து பார்க்கல. இந்த ஒரு 10 வருஷமாக நான் 10 வருஷமாக தொடர்ந்து வரும்போது ஒருத்தருக்கு கூட சாமி வந்து நான் பார்க்கல. ஆனால் நாங்கள் அப்போ முதல்ல குடும்பத்தோடு 50-60 பேரோடு வரும்போது எங்கள் ஃபேமிலியிலே 2 பேர் 3 பேருக்கு வரும். அதே மாதிரி வர்ற கூட்டக்காரவங்கள ஒருத்தருக்காவது அருள் வந்து அந்த குடும்பத்துக்கு ஏதோ ஒரு வாக்கு சொல்லு, ஏதாவது ஒன்று சொல்லு, அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குதுடா உன் குடும்பத்தில், இந்த மாதிரி நீ பண்ணணும், பண்ணினா அது இதாகும், நீ வந்து நாட்ராயனுக்கு நீ இதை செய், நல்லா இருக்கும், தழைச்சு வரும் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்லாம் வந்து அதில் நல்லா இருக்கும். பார்க்கும்போது ஒரு நம்பிக்கை வரும். எதுவுமே இல்லை நான் என்னப்பா பண்ணிட்டு அப்படின்னு குலதெய்வம் கோயிலுக்கு வர்றவனுக்கு ஒரு அருள் வந்து நீ இதை செய்டா, நீ தழைச்சு வருவீடா அப்படின்னு சொல்கிற ஒரு வாக்கு அவனுக்கு ஒரு 1000 ஆன பலத்தை வந்து கொடுக்கும். ஸோ இப்போ நாம் வந்து அங்கே நாச்சி முத்தாயனை கும்பிட்டு இப்போ நம்ம கருப்பணசாமி சப்தகன்னிகள் இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சுங்க. ஸோ இங்கே வந்து இங்கே ஒரு தேங்காய் பழத்தை உடச்சிட்டு இங்கேயும் போய் நம்ம கும்பிட்டோம்னா குலதெய்வம் கோயிலுக்கு வந்து நம்ம சிறப்பாக சாமி கும்பிட்ட நிகழ்ச்சி வந்து நிறைவேறிடும். நல்ல ஒரு சிறப்பான அனுபவம் இன்னைக்கு வந்து பொங்கல் சமயத்தில் நம்ம கோயிலுக்கு வந்தது. முக்கியமாக நம்ம கார் வாங்கின அந்த ஒரு பூஜையுமே வந்து பண்ணியாச்சு. இது மொதல் தடவை வாங்கலைங்க, அதையும் நான் சொல்லிடுறேன். நம்ம கார் ஏற்கனவே ஒரு தடவை வாங்கி அது ஒரு 7-8 வருஷம் நான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நடுவில் வீடு வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த சமயத்தில் நம்ம ஏன் அதை இது ஒரு லக்ஸுரியாக தானே இருக்குது சரின்னு சொல்லிட்டு காரை விற்று போட்டு வீட்டை வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு இப்போ கொஞ்சம் ஸ்டேபிள் ஆனவனே சரி ஒரு காரை வாங்குவோம் அப்படின்னு சொல்லி பட்ஜெட்டில் புதுசெல்லாம் இல்லைங்க, செகண்ட்ஸில் தான் வாங்கினேன். சரி என்ன தான் நம்ம ஒரு பொருள் என்ன ஒரு விஷயம் நல்லது என்ன ஒரு துவக்கமாக இருந்தாலும் நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போய் ஒரு பூஜையோ ஒரு ஏதோ அங்கே போய் குலதெய்வம் கோயிலில் காதில் சொல்லிட்டு வந்துட்டோம்னா போதும், நீ பார்த்துக்கப்பா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு வழக்கமாகவே நான் வச்சுருக்கிறேன். இன்னொன்று சொன்னால் எல்லோரும் சிரிப்பீங்க. நான்லாம் வந்து காலேஜ் படிக்கிற சமயத்தில் சாமியே ஆகாதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். கோயிலுக்கே போக மாட்டேன், திருநூறு வைக்க மாட்டேன், எல்லாம் ரொம்ப நோட்டீஸ் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு ஆள் தான் நான். அதுக்கப்புறம் எல்லாரும் அந்தந்த வயசுக்குன்னு ஒரு பக்குவம் வரும் இல்லைங்களா? அப்போ கிட்டத்தட்ட அந்த மேரேஜ் எல்லாம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளை மீறி ஒரு சில விஷயங்கள், செயல்கள், ஒரு சில அது என்ன சொல்லலாம், ஒரு சில மிராக்கிள்ஸ் எல்லாம் நடக்கும். அப்போ வந்து ஒரு உணர்வு ரீதியாக நான் புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, நமக்கு மேலேயும் ஒரு சக்தி இருக்குதப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஈடுபாடு எனக்குள்ள தானாகவே வர ஆரம்பிச்சு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் அதிகமாக எல்லா கோயில்களை பற்றி தான் போடுறது. முக்கியமாக எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து நம்ம குலதெய்வம் கோயிலான நாட்ராய நாச்சிமுத்தையன் கோயில். எப்போ இங்கே வந்துட்டு போனாலும் ஒரு 2-3 நாளைக்கு அப்படி ஒரு சந்தோஷம், அப்படி ஒரு மன திருப்தியாகவே இருக்கும். எல்லா சொந்த பந்தங்களையும் பார்த்து வெகு நேரம் பேசிட்டு வந்த ஒரு திருப்தி ஒரு ஒரு மணி நேரம் குலதெய்வம் கோயிலில் உட்காந்துட்டு வந்தால் கண்டிப்பாக இருக்குங்க. நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கும் அந்த அனுபவம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த நாட்ராய நாச்சிமுத்தையனுக்கு ஒரு ஒரு வரலாறு வந்து சொல்கிறாங்க. அது எல்லாத்தையும் தாண்டி நான் மன ரீதியாக உணர்ந்ததும் சரி, எனக்கு சொல்லப்பட்ட விஷயத்திலிருந்து நான் புரிஞ்சுக்கிட்டதும் என்ன அப்படின்னா, இங்கே இருக்கிற கடவுள்கள் எல்லாமே வந்து அந்நியமான கடவுள்கள்லாம் கிடையாதுங்க. நம் முன்னோர்கள் 10-20 தலைமுறைக்கு முன்னாடி வாழ்ந்த நல்ல மனசோட நம்ம குலத்தை வந்து எப்படியாவது செழிப்பாக எல்லா சனங்களும் நல்லா இருக்கணும்னு வாழ்ந்த நல்ல மனிதர்களுடைய ஆன்மாக்கள் தான் வந்து இங்கே கடவுளாக இன்னைக்கு வரைக்கும் இருந்து இப்போ நம்ம இருக்கிற குலங்களுடைய அந்த தலைமுறைகளை பாதுகாத்து அவங்களுக்கு எந்த வித ஒரு தீங்கோ எந்த விதமான ஒரு தீய சக்தியோ அண்டை விடாமல் காத்து எந்த ஒரு துவக்கமாக இருந்தாலும் அவங்களுக்கு நல்லபடியாக அதை துவக்கி முடிச்சு கொடுக்குற ஒரு பொறுப்பான ஆன்மாக்களாக வந்து இந்த குலதெய்வ கோயிலில் அந்த சக்திகள் வந்து செயல்படுது அப்படிங்கிறத நான் உணர்வு ரீதியாக நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
எப்பவுமே நம்ம எங்கம்மா உட்காருவோம்? இங்கேயா?
ஸோ அந்த விதத்தில் நம்ம எந்த விஷயங்கள் வாழ்க்கையில் துவங்கினாலும் சரி, துவங்க போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை கல்யாணம் முடிக்கிறோம், கல்யாணம் ஆகி ஒரு மாதம் ஆயிட்டாங்க, இல்லை குழந்தை பிறக்குது, குழந்தை நல்லபடியாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லி காணிக்க முடிஞ்சு வைக்கிறதாகட்டும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தோட தொடக்கத்தை வந்து குலதெய்வத்தோட துணையோடு நாம் செய்யும்போது அது 100க்கு 100% நல்லபடியாகவே முடியும்.
உங்களே வாப்ப. பேசாம நீ சரியாப்ப? அப்படியே
200% அது வந்து நல்லபடியாக தான் முடியும். அது வந்து மாற்றமே கிடையாது. அதை நீங்கள் வந்து எங்கே வேணாலும் எழுதி வச்சுக்கலாம். என் வாழ்க்கையில் நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறது எதாக இருந்தாலும் சரி, ஒரு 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 வார்த்தை வந்து குலதெய்வம் கோயிலில் போட்டுறது, இந்த மாதிரி எப்பா ஒன்று பண்ண போகிறேன் உங்கள்கிட்ட சொல்லிட்டு அதை நீ பார்த்துக்க அப்படின்னம்னா அது நம்ம தைரியமாக செய்யலை. நம்ம கூட எதுவுமே இல்லை, நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லை, யாருமே இல்லைன்னு நினைக்க வேண்டாம். 100 பேர் இருக்கிற பலத்தை வந்து நம்மளுக்கு குலதெய்வம் கொண்டாந்து கொடுத்துரு. ஸோ அதனால் நீங்கள் வந்து எப்போவுமே எது தொடங்குறதா இருந்தாலும் உங்களுக்கு இந்த குலதெய்வம்னு இல்லைங்க, உங்களுக்கு எந்த குலதெய்வமாக இருந்தாலும் சரி, ஒரு காணிக்கை முடிஞ்சு வைங்க. ஒரு மஞ்சள் துணியில் ஒரு ஏதோ உங்களால் முடிஞ்ச ஒரு காணிக்கை போட்டு மஞ்சள் குங்குமத்தை போட்டு முடிச்சு, நான் இது நிறைவேறணுன்னே நான் வந்து பார்க்குறேனப்பா உன்னைய அப்படின்னு சொல்லிட்டு நேராக அது முடிஞ்சது அந்த விஷயம் நடந்ததுக்கப்புறம் நீங்கள் போய் அங்கே மொட்டையடிச்சோ ஏதோ என்ன நேர்த்தி கடனை பண்ணி அதை கொண்டு அங்கே உண்டியலில் போடுங்க. இவ்வளோதாங்க விஷயம். நீங்கள் அந்த நம்ம எந்த அளவுக்கு குலதெய்வத்துக்கு நேர்மையாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு அந்த சாமி வந்து நம்மளை கட்டி காத்து நல்லபடியாக நம்ம குலத்தை தழைச்சு அவ்வளவு ஒரு பிரமாதமாக சமூகத்தில் வாழ்கிறதுக்கான எல்லா வழிவகைகளையும் செய்யும் அப்படிங்கிறதுக்கு நானும் ஒரு எடுத்துக்காட்டு. இங்கே இன்றைக்கி நான் எத்தனையோ சனங்களை பார்த்தேன், சொந்த பந்தமாக இருக்கலாம், யாரோ எந்த சமூகத்தாரோ கூட இருக்கலாம், எல்லாருமே சொந்த பந்தம் தான். ஆனால் எல்லாருமே ஒரு சந்தோஷத்தோடு வந்து ஒரு மன நிம்மதியோடு இந்த சாமி கும்பிட்டு அவ்வளோ ஒரு திருப்தியாக போகிறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு நம்பிக்கை.
நம்மளுக்கு எது நடந்தாலும் நம்ம சாமி வந்து நம்ம கூட நிற்குமாப்பா அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கை தான் நம்ம வாழ்வாதாரத்துக்கான ஒரு புடிமானமே. ஸோ அந்த புடிமானத்தை வந்து நாம் விட்டுறக்கூடாதுங்க. அந்த புடிமானம் நம்மளுக்கு கடைசி வரைக்கும் நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு வரணும் அப்படின்னா இதை வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கணும் அடுத்தடுத்த தலைமுறைக்கு. இந்த மாதிரி இப்போ குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம்னு நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என் பையனுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் அடுத்த தலைமுறைக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் கொண்டு போங்க. ஸோ நாமளும் வந்து உட்காந்து எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. தக்காளி சோறு புதினா சட்னியும் தான் கொண்டு வந்திருந்தோம். அப்புறம் வர்ற வழியில் ஒரு டீ கடையில் ஒரு வடையும் போண்டாவும் வாங்கிட்டு வந்தோம். நல்லா உட்காந்து சிறப்பாக ஒரு பெட்ஷீட்டை விரித்து பிரமாதமாக சாப்பிட்டு அப்புறம் நாச்சி முத்தாயங்கிட்ட பூஜை போட்டு மாலை ஒன்று வாங்கினேன்.
அவ்வளோதான்ப்பா. என்னப்பா
காருக்கு சாவி எல்லாம் வச்சு பூஜை போட்டு அந்த மாலையை கட்டியாச்சு.
போகலாம்.
ஒரு தேங்காயை அவர்கிட்ட அபிஷேகம் பண்ணி வாங்கிட்டு வந்ததை அதை போட்டு சுற்றி விட்டு உடச்சோம்னா அப்படியே கிளம்ப வேண்டியதுதாங்க. இன்னைக்கு வந்து நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. நாட்ராய நாச்சிமுத்தை எப்பவும் போல் நம்ம கூட இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து நானும் நிறைவு பண்ணிக்கிறேன். நீங்களும் எந்த சமூகமாக இருந்தாலும் சரி உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு மறந்துடாமல் ஒரு தடவை போய் கும்பிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த கோயிலுக்கு போய் நீங்கள் கும்பிட்டாலும் சரி, மற்ற கோயில்களுக்கு போகிறீங்களோ இல்லை சாமி கும்பிட்றீங்களோ கும்பிடாமல் இருந்தாலுமோ குலதெய்வத்தை நீங்கள் என்றைக்குமே விட்டுறாதீங்க. குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நம்மளுடைய குலத்தை செழிப்பாக வளர வைக்கிறதுக்கு அடிநாதமாக அமையக்கூடிய ஒரு விஷயம் குலதெய்வ வழிபாடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ரொம்ப இன்னொரு முக்கியமான விஷயங்க, உடனே இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் என்ன ஆளுங்க என்ன ஆளுன்னு தயவு செஞ்சு கேட்காதீங்க. பொது வெளியில் சாதியை வந்து நம்ம சொல்லக்கூடாதுங்க. எல்லாருமே நம்ம ஆளுங்க தான். நன்றி, வணக்கம்.